ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது? நல்லா இருக்குதுங்களா? இன்றைக்கி வந்து எனக்கு கருங்கல் கட்டு வேலை, அதுக்கு தான் கல் சுமக்கேன். கொஞ்சம் தூரம் நடந்து அப்படியே சுமந்தேன். அதான் இன்றைக்கி வீடியோவாக போட்டிருக்கேன். எல்லோரும் இந்த வீடியோ பாருங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நில்லு, நில்லு, மொத்த நில்ல, போகாத. நான் போ, நீ கிளம்பு, நீ கிளம்பு, நீ கிளம்பு. கன்றா வீடு நிற்க ரத்த படம். கன்றா வீடு இருக்காதா?
கன்றாக வீடியோ எடுக்கிறோம்.
ஆமாம், இல்லை மொத்த பார்த்துக்கணும்.
நான் இப்ப எல்லாம் குறைச்சிறேன்.
வரல பார்த்துக்கணும்.
அந்த பயலுக்கு ஒரு லைக்குகளை போட்டு எடுத்து கொடுங்கல.
அதுக்கு
அவன் பாவப்பட்ட பயம், ஒரு மக்களும் போடுறான். அவன் கல்லு சமந்து மண்ணு சமந்து கிடந்து கஷ்டப்படுவான்.
ஆமாம், கஞ்சி வழியெல்லாம்
அவன் வாழ்க்கையில அவன் கஞ்சிக்கு வழியெல்லாம் இருக்கு. இருந்தாலும் பாவப்பட்ட பையன் அவனுக்கு தலைப்பக்கட்டை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு மானம் இறக்கம் வரும். கொஞ்சம் பார்த்து.
பாட்டி
வணக்கம். வணக்கம்
வணக்கம். அப்படியே கண்ணு எடுப்போம்.
அண்ணன் சிவன்.
சிவன் நல்லா ஜூம் பண்ணிருப்போம். நல்லா வாசனை ஜூம் பண்ணி.
நல்ல பையன், ஓடி ஓடி உழைக்கான். மழை வெயிலையும்.